டிசம்பர் மாதம் 29ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 33:2. அன்பு ஆண்டவரே, நீர் எங்களை அளவுக்கு அதிகமாய் அன்பு செய்வதால் இந்த புதிய நாளை நீர் எங்களை காண செய்த உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை போற்றுகின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். அப்பா ஆண்டவரே, உமது பிரசன்னத்தால் எங்களை நிரப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இந்த அதிகாலையிலே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய குடும்பத்திற்காகவும் அவர்களுடன் வசிக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு வழியும் வாழ்வும் ஒளியுமாக இருந்து எங்களை வழிநடத்துகின்றீர். அப்பா, உமது மேலான அன்புக்காக நாங்கள் ஆண்டவரே கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எவ்வளவு நாங்கள் நன்றி சொன்னாலும் அது போதாது தகப்பனே. அப்படியாக நீர் எங்களை புறம்பே தள்ளுவதில்லை தகப்பனே. ஆண்டவரே, மனிதர்கள் எங்களை விட்டு ஓடினாலும் ஆண்டவரே, தேவையின் போது அவர்கள் வந்து ஆண்டவரே, அவர்கள் தேவை முடிந்த பிறகு எங்களை தூக்கி எறிந்தாலும் தகப்பனே, நீர் எங்களை ஒரு நாளும் தூக்கி எறிவதில்லை தகப்பனே. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று யோவான் 16:20 நீங்கள் சொல்லப்பட்டிருப்பது போல தகப்பனே, நாங்கள் எங்களை விட்டு யாரு போனாலும் தகப்பனே, நீர் எங்களை விட்டு போவதில்லை என்பதை நாங்கள் ஆண்டவரே உறுதியாக நம்புகின்றோம். அப்படியாக இயேசுவே, நாங்கள் எப்போதும் ஆண்டவரே உமது அரவணைப்பிலும் உமது பாதுகாப்பிலும் நீர் எங்களை ஆண்டவரே மறைத்து கொண்டு ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உமது அருளையும் ஆவியையும் எங்களுக்கு கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. எங்களையே முழுமையாகவும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு எங்களுடைய உடல், உள்ள, ஆன்மா எல்லாவற்றையும் ஆண்டவரே உமக்கே செலுத்துகின்றோம். நீரே பெரியவர், நீர் ஒருவரே எங்களுடைய எண்ணங்களை அறிபவர் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கு முன்பாகவே நீர் எங்களுக்கு என்ன தேவை என்பதை என்று நீரே எங்களுக்கு தக்க சமயத்தில் எங்களுக்கு கூட இருந்து எங்கள் காரியங்களை செய்து முடிப்பவர் நீரே அப்பா. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த காலம் தகப்பனே, அவர்கள் ஆண்டவரே தவறான பாதையில் செல்லாமல் தகப்பனே, உம்முடைய ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாகவும் உம்மை பற்றி சிந்திக்கின்ற பிள்ளைகளாகவும் அவர்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே ஆண்டவரே ஏராளமான சோதனைகள் இருக்கின்றன. ஆண்டவரே, அந்த சோதனையின்படி அவர்கள் ஒழுகாதபடி ஆண்டவரே கடவுளுடைய காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எவன் ஒருத்தவன் ஆண்டவரே ஞானம் குறைவாக இருக்கின்றானோ அவரிடத்தில் ஞானம் கேட்கும் போது அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றேன். அப்படியாக இயேசுவே, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து ஆண்டவரே எதிர்காலத்தை நீரே ஆண்டவரே அவர்களை திட்டமிட்டு கொடுத்தரலாம் பா. ஆண்டவரே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் இந்த முதிர்ந்த வயதில் தகப்பனே ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை கொண்டு உம்மையே அவர்கள் ஆண்டவரே எந்நாளும் என் நேரமும் அவர்கள் கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. ஆண்டவரே வீடு கட்டுகின்ற ஆண்டவரே வரம் கேட்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும். ஆண்டவரே கடன் பிரச்சனைகளால் தகப்பனே என்ன செய்வோம் என்று ஆண்டவரே முழித்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே கடன் பிரச்சனைகள் எனக்கு தலைக்கு மேல் இருக்கின்றன, ஆண்டவரே நான் சாகலாமா என்று ஆண்டவரே எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே தொட்டு குணப்படுத்தும் இயேசுவே. அவர்களுக்கு நீரே துணையாளராக இருந்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்தருளும் இயேசுவே. அரசு தேர்வுக்காக தேர்வு செய் ஆண்டவரே அவர்களை தயாரித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளையையும் நிறைய ஆசீர்வதியும். ஆண்டவரே வேலை இல்லாமல் எத்தனையோ பேர் தகப்பனே இருக்கின்றார்கள், அவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தேடி கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதர குடும்பங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே பல பிரச்சனைகள் ஆண்டவரே சிக்கி தவிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே மீட்டெடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே சாத்தான் எப்பொழுது ஆண்டவரே கற்றிக்கலாம் என்று ஆண்டவரே பிடிக்கலாம் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாயில் படுத்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே சாத்தானுக்கு அவர்கள் இடம் கொடுக்காதபடி ஆண்டவரே கடவுளுடைய காரியத்தில் அவர்கள் முன்னின்று செயல்படுகின்ற மக்களாக ஆண்டவரே கடவுளுடைய வார்த்தைக்கு அவர்கள் செவிமடுக்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நாங்கள் இருளின் பாதையில் சூழ்ந்து விடாதபடி ஆண்டவரே உமது மேகத்தூண்களை வைத்து எங்களை ஆண்டவரை பாதுகாத்து ஆண்டவரே உமது செட்டையில் மறைத்து ஆண்டவரே உமது கோட்டைக்குள்ளே எங்களை மறைத்துக் கொள்வீராக. ஆண்டவரே எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.